எம்பிரான் நரசிங்க முனையரைய நாயனார் புராணம். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கு அடியேன். குருபூஜை புரட்டாசி சதயம் அக்டோபர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. நரசிங்க முனையரையர் பண்பு. தேடாத பெருவளத்தில் சிறந்து விளங்கும் திருமுனைப்பாடி நாட்டில் செங்கோல் நீதி பிறழாத குறுநில மன்னர் மரபிலே வந்த நரசிங்க முனையரையர் என்னும் பெயருடைய அரசர் ஒருவர் இருந்தார். அவர் சிவபெருமானுடைய திருவெண்ணீற்றினையே தமக்குரிய செல்வமாகக் கொண்டவர். தமது நகரிலிருந்து அரசளித்து பகைவர்களின் போர்கள் பலவற்றையும் வென்று தீய நெறிகளின் செயல்களையெல்லாம் நீக்கியவர். சிவபெருமானின் திருத்தொண்டு புரியும் அடியார்களுடைய திருவடிகளை அடைதலே அரிய பெரும் பேராக கொண்டவர். சிவபெருமானது திருக்கோயில்கள் தோறும் திருச்செல்வங்களை பெருக்கிக் காத்தலில் தம் உயிரை துறக்க நேரினும் பின்வாங்காத நிலையில் நின்றவர். சிவநெறி திருத்தொண்டுகளை கனவிலேயும் மறவாமல் கடமை பூண்டு செய்து வருபவர். திருவாதிரை நட்சத்திரந்தோறும் சிவபெருமானுக்கு நியமமாக விசேட பூசையினைச் செய்து அன்று தம்மை வந்தணையும் திருநீரணிந்த திருத்தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் நூறு பசும் பொன்னுக்கு குறையாமல் வழங்கி திருவமுது செய்வித்து வழிபட்டு வந்தவர். திருத்தொண்டின் சிறப்பு. நரசிங்கமுனையரையர் முறையாக திருவாதிரை நாள் வழிபாட்டு திருத்தொண்டினை புரிந்து வருகையில் ஒரு திருவாதிரை நாளிலே சிவநெறி தொண்டர்களுக்கு வழக்கம்போல் பொன்னை வழங்கும் போது மானநிலை அழியும் தன்மை வரும் காமநோயின் அறிகுறிகள் தெரியும் மேனியராயுள்ள ஒருவர் திருநீறினை அணிந்து கொண்டு வந்தார். அவர் நிலையினைக் கண்டு பக்கத்தில் இருந்தவர்கள் இகழ்ந்து அவரை அணுகாமல் அருவருத்து ஒதுங்கினார்கள். அதனைக் கண்டு நரசிங்க முனையரையர் அவர் எதிரே சென்று கைகூப்பி வணங்கி அவரை அழைத்து கொண்டு வந்து மிகவும் பாராட்டி உபசரித்தார். நல்லொழுக்கம் இல்லாதவர்களேயானாலும் திருநீறினை அணிந்த அடியவர்களை உலகத்தார் இகழ்ந்து அதனால் கொடிய நரகத்தில் வீழாது உய்ய வேண்டும் என்று எண்ணி அவருக்கு அங்கு வந்த அடியார்களுக்கு கொடுப்பதைக் காட்டிலும் இரட்டிப்பாக இருநூறு பொன் அளித்து அதன்மேல் அவரை தொழுது இனிய மொழிகளை சொல்லி உபசரித்து அவருக்கு விடை கொடுத்து அனுப்பினார். சீலமிலரேயெனினும் திருநீறு சேர்ந்தாரை ஞாலமிகழ் து அருநரகம் நண்ணாமல் எண்ணுவார் பாலனைந்தார் தமக்களித்த படியிரட்டி பொன் கொடுத்து மேலவரை தொழுதினிய மொழி விளம்பி விடை கொடுத்தார். இவ்வாறு நரசிங்கமுனையரைய நாயனார் பேரன்போடு திருத்தொண்டின் அரிய நெறியினில் எந்நாளும் செயலாற்றி திருந்திய சிந்தனையுடையவராயிருந்து சிவபெருமான் திருவடி நீழலாகிய முத்தியினை அடைந்தார். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கு அடியேன்.